வணக்கம் நம்முடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய மனமார்ந்த வணக்கம் குறிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற கடகம் ராசி அன்பர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்பவே முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கோம் அதுக்கு முன்னாடி நம்ம முழுமுதற் கடவுளான அந்த ஆறுபடை வீடு கொண்ட அழகன் முருகப்பெருமானை மனதார கண்ணை மூடி ஒரு நிமிஷம் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் என் குலதெய்வமே கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாவே இந்த கடகம் ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும்னா பாவம் கைவங்க என்னதான் மாறி மாறி ரத்தம் சிந்தி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ஒரு ராசியா இவங்க இருக்காங்கன்னு சொன்னா அது மிகையாகாது ஒருவேளை அப்படி மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க ஆனா பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிய காட்டிக்காம மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க நீங்க சில இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சா கூட அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காம பரவாயில்ல இவங்க நம்ம ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க நிஜமாவே சொல்றீங்க இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு கடகம் ராசிக்காரங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க வீட்ல எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்காங்களா என்னங்க நீங்க எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வேதனையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நீங்க வேற எங்கம்மா இப்படி காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க கடகம் ராசி நேயர்களே ஆனா நான் ஒன்று சொல்லட்டுங்களா கவலப்படாதீங்க உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல கரைய போகுதுங்க நிச்சயமா மறைய போகுது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இனிமே தாங்க நிறைவேற போகுது குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாளா திருமணமாகாம வரம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே டும் டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க அதேபோல மழலை செல்வம் ஏங்கிட்டு ஏங்கிட்டிருந்தவங்களுக்கு அந்த ஆண்டவன் அருளால அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து வில்லங்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் பத்திரமா உங்கள் கையில் வந்து போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் நாள் வரைக்கும் நீ வேண்டாம் உன் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அவங்களாதானா முன்வந்து உங்களை தேடி வரப்போகிறாங்க இது சத்தியம் சரிங்க கடகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலை வான மண்டலத்துல எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாமா தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல ஞானகாரகனான கேது பகவான் வீட்டிருக்கேரு அதே போல ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் செவ்வாய் பகவான் அப்படின்னு நான்கு கிரகங்கள் இருக்காங்க அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல சனி பகவானும் பகவானும் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க லாபஸ்தானத்துல மனோகாரகனான சந்திர பகவான் இருக்காரு கடைசியா அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு இந்த கிரக நிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க நான் ஒரு கேள்வி கேக்குட்டுங்களா இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியா பெட்டி பெட்டியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகளையெல்லாம் ருசிச்சு சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா இல்லவே இல்லைங்க இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் மனசில் எந்த விதமான கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அந்த கடவுளருளால் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆள் இருந்த பாரங்கள் மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமலே போக போகுதுங்க நீங்க ரொம்பவே சந்தோஷமான மனநிறைவான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில அந்த மகாலட்சுமியோட அருளால சந்தோஷம் என்றனைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க இந்த கிரகநிலை நிலை மாற்றத்தினால் கடகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள் நடக்கப் போகுது அதை எப்படியெல்லாம் நாம நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கப் போறோம் இதுவரைக்கும் கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகிகளுடன் இருந்ததை நினைத்து நீங்க வேதனை படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க ஆனா இத நீங்க நெகட்டிவா எடுத்துக்காம பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமையுங்க குரு பகவான் பன்னிரண்டாவது இருந்து உங்க வீட்ல நடக்கக்கூடிய சுப காரியங்களுக்கான பேச்சு வார்த்தைகளை முன்னின்று நடத்த போறாருங்க யாரெல்லாம் இவனுக்கு மட்டும் எந்த நல்ல காரியமும் நடக்கக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் முகத்துல கரி பூசுறது போல அந்த கடவுள் பஞ்சபூத சாட்சியாக உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நடத்துறதுக்கு இப்போ பிளான் போட போறாரு அதே போல ஏழாவது வீட்டில செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய எதிராளிகள் எதிரிகள் எல்லாம் வாளை சுருட்டி கொண்டு பயந்து ஓட வேண்டிய கட்டாயத்தை அந்த சுவாமி கொண்டு வந்து விடுவாருங்க தைரியம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள் இப்போ உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கிற நேரம் வந்துருச்சு தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் கூடாதுங்க ஒரு சின்ன எச்சரிக்கை எட்டாவது வீட்ல சுக்கரன் நிலையறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் யாராவது உங்களை அனாவசியமாக சீண்டி பார்த்தா தயவுசெய்து அடங்கியிருக்காதீங்க சுக்கரன் எட்டிலிருந்து தப்பான செய்திகளை நம்ப வைக்கலாம் பெண்கள் மூலமா பிரச்சனைகள் வரலாம் அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முக்கியமா வர்ற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதியாக போறாங்க இதனால உங்களுடைய தீவிரமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் உங்க மேல யாராவது வீண் பழி சுமத்தினாலோ இல்ல ஒன்றால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு ஏளனமா சொன்னாலோ உங்களுக்கு கோபத்துல ஒரு வேகம் வருங்க கவலைப்படாதீங்க இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு கிரகங்களுடைய பெரிய பலம் உங்களுக்கு ஆரம்பிக்குது பல பேர்களின் சக்சஸ் ஸ்டோரி உங்க வாழ்க்கையில இனிமே தான் தெரிய போகுதுங்க பல பேர்களை சக்சஸ் பண்ண வைக்க பிறந்தவங்கெல்லாம் நீங்க இருக்கீங்க சரிங்க பரிகாரம் என்னன்னு பார்த்துடலாம் துர்க்கை அம்மனுக்கு பக்கத்துல இருக்கிற சிவாலயத்தில் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் போய் அபிஷேகம் செய்து சகசிரநாம் அர்ச்சனைக்கு பதிவு பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க இது எப்படி பண்ணணும்னா முதல் ஒரு வாரம் குங்கும அர்ச்சனை இரண்டாவது வாரம் நறுமணம் மிக்க புஷ்பத்தினால் அர்ச்சனை மூன்றாவது வாரம் விரலி மஞ்சளால் அர்ச்சனை பண்ணுங்க கடுமையான பிரார்த்தனை நம்பிக்கையா வச்சுக்கணும் இப்படி மூன்று வாரம் முடியும்போது அந்த பூஜை பண்ண மஞ்சளையெல்லாம் எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தோட சேர்த்து தானமா கொடுங்க நிச்சயம் நல்லது நடக்கும் அதுபோல வீட்ல குப்பை கூலங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்க்காம அப்பப்ப எடுத்து வெளிய போட்டுருங்க வீட்டு வாசலுக்கு எதுக்கும் எதுவும் எரிக்க கூடாதுங்க கடகம் ராசிக்காரங்க குறிப்பா நெருப்பு விஷயத்துல கொஞ்சம் அலாட்டாக ஜாக்கிரதையா இருங்க மொத்தத்தில் உங்களுடைய நியாயமான கோபத்துக்கு அர்த்தம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது உங்க வாழ்க்கையே ஒரு பூலோக சொர்க்க வாழ்க்கையாக மாற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா அற்புதமான மாதமா இருக்க போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு தெளிவு அதிகரிக்கப் போகுது புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது அடுத்தவங்க இதை இவனால செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி கொடி நாட்ட போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது மனசில் ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் பல திசைகளிலிருந்தும் உங்களை தேடி வரப்போகுது தடைப்பட்ட வேலைகள் மடமடன்னு நடக்கப் போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைஞ்சு உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு தானாக உங்களை தேடி வரப்போகுது சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ஒருபடி உயரப்போகுதுங்க வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அபாரமா அதிகரிக்கப் போகுது முக்கியமா ஆன்மீகத்தின் மீது தெய்வத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கப் போகுது உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓட போகுது சுப காரியங்கள் வீட்டில் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது போகுது வீண் செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது நல்ல முடிவுகள் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க இதனால உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறுங்க நீங்க இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தீங்களே அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த உதவி சரியான சமயத்தில் உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா ஒவ்வொன்றா நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவுரை கிடைக்கப் போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் பலன்கள் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாங்க முதலாவதா நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க தெளிவான சிந்தனை உங்க மனசுல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க திருமணமாகாதவர்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்க போகுதுங்க வாழ்த்துக்கள் அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் உண்டாக போகுது மன அமைதி ஏற்பட போகுது மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய போகுதுங்க ஒரே ஒரு விஷயம் நீங்க கோபப்படாம பொறுமையா இருந்தா வாழ்க்கையில அனைத்து காரியத்திலையும் உங்களால சுலபமா வெற்றி அடைய முடியுங்க உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க உங்க கையிலையும் பணப்புழக்கம் சரளமா அதிக அளவில் இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும்போது சரி அவசரப்படாம ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி நிதானமா செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க கடைசியாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயிலியம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்பட போகுதுங்க தாராளமான பண இருக்க போகுது இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் வெளியூர்களுக்கு அழைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க நீங்க அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு கடினமா வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை வீண் பிடிவாதங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கையை உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க எல்லா புகழும் இறைவனுக்கே எல்லாம் நல்லதே நடக்கும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க மீண்டும் ஒரு இனிமையான வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நலம் விரும்பும் ஜோதிடர் நன்றி வணக்கம்